என்னங்க இது? யாரோ ஒருத்தர் எதையோ உளறிக்கிட்டு நான் ஸ்பிரிச்சுவல் குரு அப்படின்ட்டு கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா உடனே நீங்களும் ஒத்துக்கிட்டு பெட்ஷீட் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு நூறு பேரெல்லாம் போய் உட்காந்து முன்னாடி கண்ணை முடிக்குவீங்களா? என்னங்க, உண்மையான குருன்றவரை நீங்க தேடி போவேணாம், அவரே உங்களை தேடி வருவார். உங்களோட மீட்டிங் தானா நடக்கும். இப்படி டிவியில அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு மைக்கெல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு மெடிடேஷன் சொல்லித்தரேன், அது சொல்லித்தரேன், இப்படி எல்லாம். ஃபோர்மோஸ்ட் திங் என்னன்னா, உண்மையான குரு தன்னை வெளிப்படுத்திக்கவே மாட்டார். என்னங்க நீங்க அவ்வளோ காஞ்சி போயா கிடக்குறீங்க தியானம் பண்றதுக்கு? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் ஒன்னு சொல்றேன், மெடிடேஷன் தியானம் அதுதான் உலகத்திலேயே ஈஸியான விஷயம். உலகத்துல இருக்கிற எல்லா மதங்களும் போதிக்கிறது கடவுள் உங்களுக்குள்ள இருக்கான்றது தான். உலகத்திலே ஈஸியான விஷயம் அப்படின்னா நம்ம ஈகோ தன்னால ஒத்துக்குமா? அதுக்கு நீங்க கஷ்டப்படணும், அதுக்கு இது பண்ணணும், உருளணும், புரளணும், ஓ அப்படியே அப்படி மந்திரம் சொல்லணும், இதுதான் அப்படின்னு உங்க மனசு சொல்றதுதான் எல்லாம். இருக்கிறதுல ஈஸி புத்தரோட டெக்னிக் தாங்க. ஜஸ்ட் இங்க இது பாருங்க, நாஸ்ட்ரில் சொல்லுவோம், காத்து போற இடம் சொல்லுவோம் நம்ம. அதுல உங்க நினைப்பை வைங்க. நீங்க மூச்சு இழுக்கிறது மூச்சு விடுறதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க, அது தன்னால நடக்கும். நடுவுல வேற ஏதாவது நினைப்பு வந்தாலும் அதை அவாய்ட் பண்றதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. அது பாட்டுக்கு வரும், கொஞ்ச நேரம் இருக்கும், அதுவே போயிடும். அப்புறம் மனசை நீங்களே திருப்பி இங்க கொண்டு வந்துருங்க. இதையே தான் நீங்க பண்ணணும். காலங்கள் போக போக தன்னால மத்த தாட் எல்லாம் நிக்க ஆரம்பிச்சிடும். இவ்வளவுதாங்க புத்தர் வந்து இதை தான் சொல்றாரு, தானா நடக்கும். நீங்க இப்போ நீச்சல் குளத்துல குதிச்சா மாதிரி தான், அருவியில குதிச்சா மாதிரி தான். நீங்க ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டே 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 இருந்தா ஒரு நாள் ஸ்விம்மிங் தன்னால வந்துரும். நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இத வந்து மாற்று கருத்து உலகத்துல இருக்க யாராவது எனக்கு சொல்லுங்க அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது.